காற்றில் பறந்தபடி லக்னோ வீரர் பிடித்த மாயாஜால கேட்ச். குஜராத் அணி செய்த தவறுகள் என்னென்ன? லக்னோவின் வேகப்பந்து வீச்சாளர் மயங்க் யாதவ் இல்லாத நிலையில் சுழற்பந்து வீச்சாளர்களை பயன்படுத்தி லக்னோ அணி சொந்த மைதானத்தில் இந்த சீசனில் இரண்டாவது வெற்றியை பெற்றுள்ளது. லக்னோவில் நேற்று நடந்த IPL T20 போட்டியின் 21வது லீக் ஆட்டத்தில் குஜராத் டைட்டன்ஸ் அணியை 33 ரன்கள் வித்தியாசத்தில் தோற்கடித்தது லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணி. முதலில் பேட் செய்த லக்னோ அணி 20 ஓவர்கள் 5 விக்கெட் இழப்பிற்கு 163 ரன்கள் சேர்த்தது. 164 ரன்கள் எனும் இலக்கை துரத்திய குஜராத் டைட்டன்ஸ் அணி 18.5 ஓவர்களில் 130 ரன்களுக்கு ஆட்டமிழந்து 33 ரன்களில் தோல்வியடைந்தது. IPL வரலாற்றில் இரு அணிகளும் அறிமுகமான பின் குஜராத் டைட்டன்ஸ் அணியை லக்னோ அணி ஒரு முறை கூட வீழ்த்தியதில்லை. ஆனால் நேற்றைய ஆட்டத்தில் குஜராத் அணியை வென்று லக்னோ அணி முதல் வெற்றியை பதிவு செய்தது. அது மட்டுமல்லாமல் லக்னோ அணி இதுவரை 160 ரன்களுக்கு மேல் அடித்து அந்த ஆட்டத்தில் தோற்றதில்லை என்ற சாதனையை வைத்திருக்கிறது. அதை நேற்றைய ஆட்டத்திலும் அந்த சாதனையை தக்க வைத்தது. அது மட்டுமல்லாமல் லக்னோ அணி இதுவரை முதலில் பேட் செய்த போட்டிகளில் 80% மேல் வெற்றி பெற்றுள்ளது. எதிரணியை இலக்கை எட்டவிடாமல் செய்து வெற்றி பெறுவதை சவாலாக வைத்திருக்கிறது. அந்த சவால் நேற்றும் தொடர்ந்து லக்னோ அணி தனது சாதனையை தக்க வைத்தது. இந்த வெற்றியின் மூலம் லக்னோ அணி 4 போட்டிகளில் 3 வெற்றி 1 தோல்வி என 6 புள்ளிகளுடன் மூன்றாவது இடத்துக்கு முன்னேறியுள்ளது. நிகர ரன் ரேட்டும் 0.775 என்று ஏற்றத்துடன் இருக்கிறது. குஜராத் டைட்டன்ஸ் அணி 5 போட்டிகளில் 2 வெற்றி 3 தோல்வி என 4 புள்ளிகளுடன் 7வது இடத்துக்கு சரிந்துள்ளது. நிகர ரன் ரேட்டும் -797 ஆக வீழ்ந்துள்ளது. லக்னோ ஆடுகளம் பேட்டர்களுக்கு உகந்த விக்கெட்டை கொண்டது. இந்த மைதானத்தில் 163 ரன்கள் என்பது சேசிங் செய்துவிடக்கூடிய ஸ்கோர் தான். ஆனால் அந்த ஸ்கோரை அடித்து குஜராத் அணியை டிஃபென்ஸ் செய்துள்ளனர் லக்னோ பந்து வீச்சாளர்கள். அதிரடியான தொடக்கத்துடன் ஆட்டத்தை ஆரம்பித்த குஜராத் டைட்டன்ஸ் அணி 54 ரன்கள் வரை விக்கெட் இழப்பின்றி பயணித்தது. ஆனால் அடுத்த 48 ரன்களுக்கு சீட்டுக்கட்டு சரிவது போல் 8 விக்கெட்டுகளை இழந்து தோல்வியின் குழிக்குள் விழுந்தது. குஜராத் அணியில் தொடக்க ஆட்டக்காரர்கள் shubmangill, சுதர்சன் ஆகியோர் தவிர நடுவரிசையில் ஒரு பேட்டர் கூட நிலைக்கவில்லை. நடுவரிசை பேட்டர்களின் ஷாட்கள் தேர்வு நேற்றைய ஆட்டத்தில் படுமோசமாக இருந்தது. விக்கெட்டுகளை எளிதாக லக்னோ அணி பந்து வீச்சாளர்களுக்கு தூக்கி கொடுத்து பெவிலியன் சென்றனர். துவேட்டியா வெற்றிக்காக தனி ஒருவனாக போராடியும் பலனில்லை. ஒட்டுமொத்தத்தில் பேட்டர்களின் தோல்விதான் குஜராத் அணியை வீழ்ச்சியில் தள்ளியது. அது மட்டுமல்ல, டேவிட் மில்லர் காயத்தால் அணியில் இடம்பெறாதது அந்த அணிக்கு பெரிய பின்னடைவு. நடுவரிசையிலும் பள்ளத்தை ஏற்படுத்தி ஆங்கர் ரோல் இல்லாத வெற்றிடத்தை ஏற்படுத்தியது.
குஜராத் அணியின் திறமையான பல வீரர்கள் இன்னும் பயன்படுத்தப்படாமல் உள்ளனர். அவர்களை இதுபோன்ற நேரத்தில் களமிறக்கி பரிசோதிக்கலாம் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் நடுவரிசைக்கு ஆங்கர் ரோல் செய்யக்கூடிய அனுபவமான பேட்டர் வில்லியம்சனை தவிர யாரும் இல்லை. ஆல்ரவுண்டரான அபினவ் மனோகர் இதுவரை வாய்ப்பு தரவில்லை. ஆஸ்திரேலியாவின் சிறந்த பினிஷர் என கூறப்படும் விக்கெட் கீப்பர் மேத்யூ வேடை பரத்துக்கு பதிலாக சேர்த்திருக்கலாம் என்றும் விமர்சிக்கப்படுகிறது. அதேபோல ஆல்ரவுண்டர் ஒமர் சாய்க்கு ஒரு போட்டியில் மட்டுமே வாய்ப்பு தரப்பட்டது. குஜராத் அணியில் நேற்றைய ஆட்டத்தில் வில்லியம்ஸுக்கு பின் களத்தில் நிலைத்து ஆடுவதற்கு அனுபவமான பேட்டர், சர்வதேச அனுபவம் கொண்ட பேட்டர் யாரும் இல்லை. பேட்டர்கள் இல்லாமல் பந்து வீச்சாளர்களை மட்டும் தேர்ந்தெடுத்தது அந்த அணிக்கு எதிராகவே அமைந்துவிட்டது.